அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று தேதி பார்த்தீங்கன்னா 16.07.2025. இன்று பிறந்த அனைவருக்கும் திருமணம் நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே இறைவனோட அருளால் நல்லபடியாகவும் கிரகத்தோட அனுகிரகத்தால் நல்லாவும் இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி வர ஜூலை 25 வரைக்கும் எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு பிறகு சில ராசிகளுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. அது என்னன்னு அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர புதுசாக ஏதாவது யோசிக்கவும் புதுசாக செய்யவும் விருப்பம் இருக்குது. அதே மாதிரி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலேருந்து கன்னி ராசி வரைக்கும், அடுத்த பதிவு துலாம் ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்குது. இதில் உங்கள் ராசி என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. தேதி பார்த்தீங்கன்னா 16.07.2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 32ஆம் தேதி. அதாவது கடைசி ஆனி மாதத்தோட கடைசி நாள், சுபமுகூர்த்த நாள், சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 9:01 மணி 1 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் 5:44 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சஷ்டியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:50க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 12:15லேருந்து 1:51 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 7:26லேருந்து 9:02 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:38லேருந்து 12:15 வரைக்கும் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யறதுக்கு குறிப்பாக சொல்லணும்னா திருமணம், மஞ்சள் நீரேட்டு விழா, சீமந்தம், பூ முடிக்க, பெயர் வைக்க, ஆலயம் கோபுரம் கட்ட துவங்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் சஷ்டி திதிலையும் நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு நிறைவு, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு லாபம், சிம்ம ராசிக்கு நலம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு பகை, தனுஷ் ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு ஆசை, கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு கஷ்டம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். இது ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லை, நாளை அமைதியாக கொண்டு போகலாம், பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகிறது. இப்போது ராசி பலன் மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட கிரகநிலைகள் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை, கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியதாக தான் இருக்குது.
ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து பதட்டத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. 3ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்காங்க. 4ஆம் இடத்துல புதனும், 5ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 11ஆம் இடத்துல ராகுவும், 12ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் இருக்கிறது. கொஞ்சம் விரயங்களும் சில பிரச்சனைகளும் எதிர்பாராத வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நாளை கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசுக்குள்ள எது இழந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. அதனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்கிறது நல்லது. அவசியமாக கோவப்படாமல் புத்திசாலித்தனமாக பொறுமையை நிதானத்தோட நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் நல்ல ஒரு திறமையும் பொறுமையும் இருந்ததுன்னா நாள் வந்து அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலை செய்கிற விஷயத்த நல்லா ஒரு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செய்யுங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டம் சில பிரச்சனைகளுக்கு ஆரம்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக அடுத்தவங்க கூட எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பேரை கெடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சி இல்லை. உங்கள் மனசில் இருக்கிற பதட்டம் குழப்பம் எல்லாத்தையும் துணக்கிட்ட கோபமாக காட்டுற மாதிரி இருக்குது. புரிதல் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனநிலையை மாற்றிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மகிழ்ச்சியாக பேசி பழகிறதும் நட்பான அணுகுமுறை இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். அவசியமாக பொறுமையாக பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்படாமல் எடுத்து சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி சில எதிர்பாராத பண பிரச்சனைகளும் பண செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சி இல்லை, பணத்தில் வரவு கம்மியாக இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் தொலைக்காமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் தூக்கம் இல்லாத ஒரு மனநிலையும் ஆரோக்கியத்தை ரொம்பவே கெடுக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமும் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் பொறுமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பண விஷயத்தில் கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. எதிர்பாராத திடீர் தனவரவு இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் இந்த நாள் நல்லாவே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ராசியில் சுக்கிரன் இருக்கிறது, 2ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சனியும் சந்திரனும் இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான நாள், தெளிவான சிந்தனைகள், நிறைய சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் குடும்பத்தோட ஆதரவு உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு நாளை பொறுத்தளவுக்கு நேரம் காலம் பார்க்காம குடும்பத்தோடவும் சரி தனிமையிலையும் சரி மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இந்த நாளை சரியாக திட்டமிட்டிங்கன்னா இது பல விஷயங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செய்கிற செயல்களும் காரியங்களும் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லாவே துணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலைகளை சீக்கிரமாக முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கு உண்டான அடிக்கல்லாம் இன்னைக்கு நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. இன்னைக்கு நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விடாமல் கட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நாள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு அன்பு, பாசம், பிணைப்பு நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசி முடிவெடுப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொணக்கூட மகிழ்ச்சியாகவும் இனிமையான தருணங்களும் அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பாதிப்பில்லாத நாள், மகிழ்ச்சியான நாள், குடும்பத்தோட வாய்ப்புகளும் சந்தோஷங்களும் மனநிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வரவு இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறோம். உங்களோட வங்கி இருப்பு உயர்றதை நீங்களே பார்க்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாகவே இருப்பீங்க. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி தர நாளாக தான் இன்னைக்கு நாள் இருக்குது. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. அது குறிப்பாக சொல்லணும்னா வேலையிலையும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையிலையும் உங்களோட தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலனை இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ராசியில் சூரியனும் குருவும் இன்னைக்கு தான் கடைசி நாள் உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறது. இதுக்கு மேலே நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. 2ஆம் இடத்துல புதன் இருக்கும். 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. 9ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சனி பகவானும் சந்திரனும் இருக்கிறது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. நல்ல ஒரு பலனும் முன்னேற்றங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எதிர்பார்த்த விஷயங்கள், விருப்பங்கள் நல்லாவே நிறைவேறும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு நிறைவான முடிவுகள் கிடைக்கும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட எதிர்காலத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்கும். செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செயல்களை புத்திசாலித்தனமாக சிந்திச்சு செயல்படுறதுனால அனுகூலமான பின்விளைவுகள் நிறையவே இருக்குது. முக்கிய முடிவுகளை இந்த நாளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பாக பணி செய்வீங்க. உங்களோட வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்றங்கள், அதாவது வருமானத்துக்கு உண்டான உயர்வுகளும் பதவிக்குண்டான உயர்வுகளும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் செய்கிற காரியங்களில் முன்னேற்றம் தர விதமாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்பாடு தனித்துவமாகவும் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. நல்லுறவு இருக்கும், புரிதல் இருக்கும், அனுசரணையான நாளாக தான் இருக்குது. உங்களோட நல்ல ஒரு கேஷுவலாகவும் ஜாலியாகவும் நீங்கள் தொணக்கூட பேசி பழகிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் நாளாக தான் இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க தவறாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான முன்னேற்றம், கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக தரும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சேமிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மனநிறைவும் மகிழ்ச்சியான விஷயங்களும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். இந்த நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்குது. நாளை எந்த விஷயத்துக்காகவும் தவற விடாதீங்க. செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். முன்னேற்றம் தரும் நாளாக தான் மிதுன ராசிக்கு இந்த நாள் அமையும். மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் நாள் நல்லா தான் இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு நல்லா இருக்கும். கொஞ்சம் பேச்சில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டமோ சில மன வருத்தங்களும் இருக்க தான் செய்யுது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் கவனக்குறைவு இல்லாமையும் அவசரப்படாமையும் இருக்கிறது நல்லது. உங்களோட ராசியில் புதன் இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும், 12ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறது. உங்களை நீங்களே தனிமையில் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. புண்ணிய தொண்டுகள் செய்கிறது, கோயிலில் பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட செயல்கள் எல்லாமே உணர்வுபூர்வமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையுமே வந்து சீரியஸாக ரொம்ப எமோஷ்னலாக எடுக்காமல் நாளை கொஞ்சம் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிறது, அது ரொம்பவே மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த விஷயத்துக்கும் அவசரப்பட்டு வார்த்தையை விடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உங்கள் மனசில் இருக்கிற அந்த இனம் புரியாத வேதனையும் பதட்டமும் உங்களோட நாளை வந்து தவறுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சிறப்பாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை முறைப்படுத்தி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எது முக்கியம்னு பார்த்து அதெல்லாம் பிரச்சனைகள் இல்லாமல் முடிச்சிக்கிறது நல்லது. வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. கவனமாக பேரை கெடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட செயல்பாடு தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணைக்கிட்ட தேவையில்லாத கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட பிரச்சனையை துணை மேலே இறக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் அமைதியாக இருங்க, இல்லைன்னா ஒதுங்கி போகிறது நல்லது. நட்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பசங்களாலையும் குடும்பத்தாலையும் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. முறையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏதோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பருவநிலை காரணமாக சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு யோகா செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வந்து இருக்கிறது நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளில் பொறுமையும் நிதானமும் தேவை. செய்கிற செயல்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில விஷயங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களை இழுத்து விடுற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க, இல்லைன்னா அவங்களால நீங்கள் பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் மனக்குழப்பங்கள் இருக்க தான் செய்து. கூட பிறந்தவங்களோடையும் சரி, பெற்றோரோடையும் சரி, பேச்சில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நாளை வந்து உங்களுக்கு பொறுமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசியில் செவ்வாயும் கேதுவும், 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 10ஆம் இடத்துல சுக்கிரனும், 11ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 12ஆம் இடத்துல புதனும் இருக்காங்க. என்னதான் வரவு வந்தாலும் கையில் நிற்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, வெளியில் போகும்போதும் சரி, ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ஏழைக்கு ஏதாவது உணவு, டிஃபன் இல்லைன்னா உணவு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா பணம் உதவி செஞ்சிங்கன்னா நாளை வந்து சரியாக இருக்கும். அதனால் மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான உணர்வு தோணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கவனமாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு முடிவையும் தள்ளி வச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிக வேலை இருக்குது. அதே மாதிரி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. கூட இருக்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. அவங்க செய்கிற தவறுக்கு உங்கள் பேர் கெட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ தவிர்த்துட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறத தவிர்த்துட்டாலே நல்லது. ஏன்னா சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை நம்பிக்கையோடவும் உறுதியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். துணைக்கிட்ட மட்டும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அவங்க இருக்கிற சூழ்நிலைகளை எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுங்க. 2 நாள் இப்படித்தான் இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை ஓட்டுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனாலும் எங்கே போச்சுன்னே தெரியாது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தால் பண இழப்பும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப நீங்கள் உங்களை அதிகமாக வருத்திக்கிறனால முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சாலே போதும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கோ இல்லைன்னா வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு 5 கட்டம் வரைக்கும், அதாவது 5ஆம் இடம் வரைக்கும் கிரகங்கள் எதுவும் இல்லை. 6லேருந்து 12க்குள்ள கிரகங்களை தெளிச்சு விட்டா மாதிரி இருக்குது. 6ஆம் இடத்துல ராகுவும், 7ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 8ஆம் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், 10ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 11ஆம் இடத்துல புதனும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்குது. நல்ல ஒரு பொறுப்புகள் இல்லை, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாள். செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு சமநிலையில் இருக்குது, தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நல்ல ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகரித்து நாள் முழுக்க உற்சாகமும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லாத நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. தனக்கூடவும் சரி, வீட்டில் பெரியவங்களோடையும் சரி, எல்லாரோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. செய்கிற வேலைகள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கவலையே இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட தனித்துவமான செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லைனா நல்ல ஒரு ஏற்றமிக்க பொறுப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உற்சாகமான நிகழ்ச்சிகள் வேலை செய்கிற இடத்துல இருக்குது. மனநிறைவோட மகிழ்ச்சியோட இன்னைக்கு உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக உங்களோட வேலைகளை எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு வழியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. உங்கள் போக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு வலுவான புரிதலையும் பிணைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். சுபகாரியங்களில் கலந்துக்கிறதுனால, விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு நிறையவே மகிழ்ச்சி தரும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள விதத்தில் சேமிச்சிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். சேமிப்பு உயர்றதை நீங்கள் கண்கூட உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் உற்சாகமும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கன்னி ராசிக்கு இல்லை. நிறைவான நாளாக தான் இந்த நாள் அமையும். சரியாக இந்த நாளை எதிர்காலத்துக்கு பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவில் ராசி பலன் போட்டிருக்கு, 6 ராசிக்கு போட்டிருக்கு. முன்னொரு பதிவில் 6 ராசி போட்டிருக்கு. உங்களோட ராசி எந்த பதிவில் இருக்குன்னு எந்த பார்த்து நீங்களே பார்த்துக்குங்க. ஒரு 6 6 ராசி தான் தனித்தனியாக போட்டிருக்கு. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுங்க.
அடுத்து லைவ் வர்றதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. எப்போ லைவ் வரலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான பலன்களை சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு வந்து பொது பலனை விட சுயஜாதக பலன் தான் எனக்கு ரொம்பவே நல்லதாக பலன் உள்ளதாக இருக்கும். உங்களோட எதிர்காலத்தை மாற்றி அமைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. அதனால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.